நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில சகல விதமான வெற்றிகளும் கிடைப்பதற்கு, நல்ல தொழில் நடக்கிறதுக்கு, நல்ல பணவரவு அதிகமாகிறதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு எண்களை சொல்ல போறேன். அந்த எண்களை 54 முறை பச்சை நிற பேனாவில் லாங் சைஸ் நோட் புக்கில் எழுதுங்க. இந்த மாதிரி எண்களை எழுதும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு ஒரு எண்ணும் கூட இன்னொரு எண்ணை இணைக்கும் பொழுது, அதை நம்ம எழுதும் பொழுது நம்ம ஆறாவில் ஒரு தடை, ஒரு பொருளாதார தடை இருக்கு, ஒரு பண வரவுல தடை இருக்குன்னா அந்த தடையை இந்த எண்களோட எனர்ஜி கிளியர் பண்ணும். அப்ப இதெல்லாம் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிங்க. இந்த எண்கள் பார்த்தீங்கன்னா 5 4 4 7 9 5 9. இந்த எண்கள் மிராக்குலா ரிசல்ட் கொடுக்க வேண்டியது. இது எல்லா விஷயத்துக்கும், பணத்துக்காகட்டும், தொழிலுக்கு, வீட்டில் ஒரு தடை இருக்கு அப்படின்னாலும், ஒரு கல்யாணம், எதுவாக இருந்தாலுமே இந்த எண்கள் அவ்வளோ சூப்பராக வேலை பார்க்கும். அதனால இந்த எண்களை 54 முறை பச்சை நிற பேனால எழுதுங்க. நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் வரும். நற்பவி.